ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. ஸ்ரீமத் பாகவதம் செவிக்கினிய கதைகளில் சிறந்தது. அதை இப்ப பார்க்கலாம். சூதர் பகவானுடைய இருபத்தோரு அவதாரங்களை கூறுதல். சூதர் சொல்லுகிறார், பகவானான வாசுதேவன் முதலில் பிரம்மாண்டத்தையும் அதற்குள் உண்டான வஸ்துக்களையும் படைக்க விரும்பி புருஷர்கள் எனப்படும் ஜீவாத்மாக்களோடு கூடியதும் ஞானேந்திரியங்கள் ஐந்தும் மற்றும் பதினோரு இந்திரியங்களும் நிலம், நீர், தீ, விசும்பு, கால், காற்று ஆகிய ஐம்பூதங்களும் ஆகிய பதினாறு தத்துவங்களையும் பதினாறு கலைகளாக உடையதும் மகத் முதலிய தத்துவங்களால் உருவானதுமான உருவத்தை ஏற்றுக்கொண்டான். தனது சரீர அவயவங்களின் வேற்றுமைகளால் தேவர், மனுஷ்யர் முதலிய பிராணிகள் நிறைந்த உலகத்தை எல்லாம் படைப்பவனும் மரீச்சி முதலான பிரஜாபதிகளுக்கு பிரபுவுமான நான்முகன் பேராழியில் படுத்து யோக நித்திரை செய்கின்ற எந்த பகவானுடைய நாபியாகிற பெரும் தடாகத்தில் உள்ள தாமரை பூவிலிருந்து உண்டானானோ அத்தகைய அனிருத்தன் எனப்படும் பகவானுடைய உருவம் திடமும் பரிசுத்தமுமாகி சுத்த சத்வமயமாயிருக்கும். இவ்வுருவம் அனிருத்தன் என்னும் பெயர் உடையது. இந்த உருவத்தை மிகுந்த அறிவுடைய மனத்தினால் காண்கின்றார்கள். இவ்வுருவம் ஆயிரம் பாதங்களும் ஆயிரம் துடைகளும் ஆயிரம் புஜங்களும் ஆயிரம் முகங்களும் அமைந்து ஆனது பற்றியே அற்புதமாகி ஆயிரம் தலைகளும் ஆயிரம் காதுகளும் ஆயிரம் கண்களும் ஆயிரம் மூக்குகளும் உடையதாகி ஆயிரம் கிரீடங்களாலும் பீதாம்பரங்களாலும் திருக்குண்டலங்களாலும் விளக்கமுற்றிருக்கும். இந்த அனிருத்த உருவம் பலவகை அவதாரங்களுக்கு மூல காரணமாயிருக்கும். இதுவே சமஸ்த லோகங்களையும் படைக்கின்ற நான்முகனுக்கும் உற்பத்தி ஸ்தானமாகையால் சமஸ்த லோகங்களுக்கும் பீஜம் போல் இருக்கும். இது மாறுதல் முதலிய விகாரங்கள் எவையும் இல்லாதது, அப்ராகிருதமாயிருக்கும். இந்த அனிருத்த பகவானுடைய சரீரமான சேதனாச்சேதனங்களின் ஒரு பாகத்தினால் தேவதைகளும் திர்யக் எனப்படும் பசு பக்ஷி முதலியவைகளும் மனுஷ்யர்களும் மற்றவைகளும் உண்டாகின்றன. அந்த பரமபுருஷனே நான்முகனை சரீரமாகக் கொண்டு அவனுள் புகுந்து கௌமாரம் என்கிற உருவத்தை அடைந்து சனத்குமாராதிகளாய் அவதரித்து நிர்விக்னமாக பிரம்மச்சரியத்தை நடத்தினான். இதுவே முதல் அவதாரம். பாதாளத்தில் சென்ற பூமியை இவ்வுலகத்தின் க்ஷேமத்திற்காக எடுக்க முயன்று யஞ்ஞங்களுக்கு பிரபுவான பகவான் வராக உருவத்தை கொண்டான். இது இரண்டாவது அவதாரம். மூன்றாவது அவதாரம் ருஷி ஜென்மம். அந்த மூன்றாவது அவதாரத்தில் பகவான் தேவ ரிஷியான நாரத உருவத்தை அடைந்து நாரதன் என்கின்ற ஜீவனுக்குள் புகுந்து பாஞ்சராத்திர சாஸ்திரத்தை மொழிந்தான். இந்த சாஸ்திரத்தினால் நிவ்ருத்தி தர்ம நிஷ்டர்கள் பிரவ்ருத்தி தர்மங்களை அனுஷ்டிக்க வேண்டியதில்லை என்று தெரிய வருகின்றது. தர்மன் என்கிற தகப்பனிடத்தின் என்று ஜீவனிடத்தில் அனுப்பிரவேசிக்காமல் தன்னுடைய அசாதாரணமான அம்சமான உருவத்துடன் தோற்றம் கொண்ட நான்காம் அவதாரத்தில் நர நாராயணர்கள் எனப்படும் ரிஷிகளாக பிறந்து இந்திரியங்களை எல்லாம் அடக்கி மற்ற எவர்க்கும் செய்ய முடியாத கடுந்தவத்தை நடத்தினான். ஐந்தாம் அவதாரம் கபிலர் என்று பிரசித்தம். இந்த கபிலாவதாரத்தில் ஈஸ்வரன் உயிரின் உண்மையை உணர்க்கையாகிற யோகத்தின் மகிமையால் தன் தன்மையை அடைந்த சித்தர்களுக்கு அதிபதியாகி அந்த சித்தர்களில் தலைவரான ஆசுரி என்பவர்க்கு காலத்தினால் மறைந்த பிரகிருதி மகத் முதலிய தத்துவ சமூகத்தின் உண்மையை நிச்சயித்து அறிவிப்பதான சாங்கிய யோகத்தை உபதேசித்தான். பிறகு நீ எனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்கிற அத்ரி மகரிஷியின் விருப்பத்தை நிறைவேற்ற முயன்று அம்மகரிஷிக்கு அனசூயை இடத்தில் தத்தாத்ரேயராக பிறந்து அலர்க்கருக்கும் பிரகலாதன் முதலியவர்களுக்கும் அத்தியாத்ம வித்தையை உபதேசித்தான். இந்த தத்தாத்ரேயரே பகவானுடைய ஆறாவது அவதாரம். பிறகு ருசி என்பவர்க்கு அவருடைய ஆகூதி என்னும் பாரிய இடத்தில் யஞ்ஞனென்னும் பெயர் பூண்டு பிறந்தான். இது பகவானுடைய ஏழாவது அவதாரம். அந்த யஞ்ஞன் யாமன் முதலிய தேவகணங்களோடு கூடி சுவாயம்பூவ மன்வந்திரத்தை பரிபாலித்து வந்தான். சுவாயம்பூவ மனுவின் பேரனாகிய நாபி என்பவருக்கு அவரது பத்தினியாகிய மேரு தேவியிடத்தில் ருஷப என்பவனாகப் பிறந்தான். இது பகவானுடைய எட்டாவது அவதாரம். அவன் யோகீஸ்வரர்கள் அனுஷ்டிக்கத் தகுந்ததும் ஆசிரம தர்மார்க்கங்களில் சிறந்ததாகையால் பிரம்மச்சாரி கிரகஸ்தன் முதலிய சமஸ்த ஆசிரமஸ்தர்களும் புகழத் தகுந்ததும் ஆன தர்ம மார்க்கத்தை வெளியிட முயன்று அவதரித்தான். ஹூங்காரங்களால் வேணனை பாழ் செய்த முனிவர்கள் உலகங்களை காக்கும் பொருட்டு வேண்டுகையில் பிருதுவின் உருவத்தை அடைந்தான். பிருது சக்கரவர்த்தி என்னும் ஜீவனிடத்தில் ஆவேசித்து பிருதுவாக அவதரித்தான். ஓ அந்தணர்களே, அவன் பசுவின் உருவம் தரித்த இந்த பூமியில் நின்று ஔஷதிகளை கறந்தான். ஆகையால் இவன் அனைவர்க்கும் மிகவும் அன்பிற்கு இடமாயிருந்தான். இதுவே பகவானுடைய ஒன்பதாவது அவதாரம்.
சாக்ஷுஷ மன்வந்தரத்தின் பிரளயத்தில் பகவான் மத் மத்ஸ்யத்தின் உருவத்தை கொண்டான். இது பத்தாவது அவதாரம். அந்த மத்ஸ்யாவதாரஞ்செய்த பகவான் வைவஸ்வத மனுவாய் ஜனிக்கப் போகிற சத்யவிரதனை பூமியாகிற ஓடத்தில் ஏற்றிக்கொண்டு ரட்சித்தான். தேவாசுரர்கள் சமுத்திரங்கடையும் பொழுது பிரபுவாகிய பகவான் கூர்மா அவதாரஞ்செய்து மத்தாக ஏற்பட்டிருந்த மந்திர பர்வதத்தை பின்புறத்தில் தரித்தான். இது பதினொன்றாவது அவதாரம். பிறகு தன்வந்திரியாய் அவதரித்தான். தன்வந்திரி என்னும் ஜீவனிடத்தில் ஆவேசித்தான். இது பன்னிரண்டாவது அவதாரம். பின்பு பகவான் மோகினி என்னும் பெண்ணின் உருவம் கொண்டு அசுரர்களை மதிமயங்கச் செய்து தேவதைகளை அமிர்த பானம் செய்வித்தான். இது பகவானுடைய பதிமூன்றாவது அவதாரம். அப்பால் அவன் நரசிம்ம உருவம் கொண்டு பலிஷ்டனாகிய ஹிரண்யகசிபுவை துடையிலிட்டு கொண்டு பாய் முடைகிறவன் கோரைகளை கிழிப்பது போல் மார்பை பிளந்தான். இது பகவானுடைய பதினான்காவது அவதாரம். பின்பு பகவான் பலி சக்கரவர்த்தி அபகரித்து கொண்டு போன லோகங்களை மீட்க விரும்பி கஷ்யபருக்கு அதிதி இடத்தில் வாமனனாய் பிறந்து மூன்றடிகள் இறப்பவனாக பலி சக்கரவர்த்தியின் யாக பூமிக்கு சென்றான். இது பதினைந்தாவது அவதாரம். பதினாறாவது அவதாரத்தில் பகவான் ராஜாக்கள் எல்லாரும் பிரம்ம துரோகம் செய்வதை கண்டு இருபத்தோரு தடவைகள் ராஜாக்களை சம்ஹரித்து பூமியில் க்ஷத்திரியர்களே இல்லாது இருக்கும்படி செய்தான். ராஜாக்கள் பிராமண துரோகம் செய்வது கண்டு தனது அம்சத்தினால் பரசுராமன் என்னும் ஜீவனிடத்தில் ஆவேசித்து பூமியில் க்ஷத்திரியர்களே இல்லாதபடி செய்தான். இது பதினாறாவது அவதாரம்.
பின்பு பதினேழாவது அவதாரத்தில் பராசர பராசரரிடத்தினின்று சத்தியவதி இடத்தில் வேதவியாசராக பிறந்து பிராணிகள் அனைவரும் வேதங்களை எல்லாம் ஓதி அவற்றின் பொருள்களை உள்ளபடி அறிதற்கு போதுமான புத்தியற்று மந்த புத்தி உடையவர்களாயிருக்க கண்டு வேதமாகிற விருட்சத்திற்கு பல கிளைகளை ஏற்படுத்தினான். வேதத்திற்கு ருக் யஜுஸ் சாமம் முதலிய பிரிவுகளை ஏற்படுத்தினான். பின்பு பதினெட்டாம் அவதாரத்தில் ராவணனை வதிக்கையாகிற தேவ காரியத்தை செய்ய முயன்று க்ஷத்திரிய குலத்தில் ஸ்ரீராமனாய் பிறந்து சமுத்திர நிகிரகம் முதலிய பல வீரச் செயல்களை செய்தான். பத்தொன்பதாம் அவதாரத்தில் பகவான் யாதவர்களில் பலராமன் என்றும் கிருஷ்ணன் என்றும் இரண்டு ஜென்மங்களை எடுத்து பூமியின் பாரத்தை போக்கினான். பலராமன் பத்தொன்பதாம் அவதாரம், ஸ்ரீ கிருஷ்ணன் இருபதாம் அவதாரம். பின்பு கலியுகம் உண்டாகையில் தேவத்வேஷிகளை மதி மயங்கச் செய்யும் பொருட்டு பகவான் கீடக தேசத்தில் புத்தன் என்னும் பெயர் கொண்டு ஜினனுக்கு பிள்ளையாக பிறக்கப் போகின்றான். இது இருபத்தொன்றாம் அவதாரம். பின்பு ஜெகத்பதியான பகவான் இந்த கலியுகத்திற்கும் கிருத யுகத்திற்கும் இடையில் அரசர்கள் அதர்மத்தில் முயன்று கேவலம் திருடர்களாயிருக்கையில் அவர்களை வதிக்கும் பொருட்டு விஷ்ணு யசஸ் என்பவனுக்கு பிள்ளையாய் அவதரிக்கப் போகின்றான். அவன் பெயரினால் கல்கி என்று பிரசித்தி பெறுவான். ஓ அந்தணர்களே, இந்த அவதாரங்களும் கணக்கில்லாத மற்றும் பல அவதாரங்களும் சுத்த சத்வமயனான அனிருத்த பகவானிடத்தில் இருந்தே உண்டாகின்றன. உலராத ஜலாதாரத்தினின்று பலவகை கால்வாய்கள் பெருகி வருவது போல் இந்த அவதாரங்களும் மற்றும் பல அவதாரங்களும் அனிருத்தனிடத்திலிருந்து உண்டாகின்றன. மந்திரங்களை சாட்சாத்கரிக்க வசிஷ்டாதிகளும் ஆத்மஸ்வரூபத்தையும் பரமாத்மஸ்வரூபத்தையும் உள்ளபடி மனனம் செய்யும் தன்மையர்களான சுகாதி முனிவர்களும் இந்திராதி தேவதைகளும் பிரியவிரதன் முதலிய மனு புத்திரர்களும் மகானுபாவர்களான தக்ஷர் முதலிய பிரஜாபதிகளும் ஆகிய இவர்கள் அனைவரும் பகவானான விஷ்ணுவின் அம்சத்தினால் உண்டானவர்களே. இவர்கள் அனைவரும் அனிருத்தன் என்றும் பரம புருஷனுடைய அம்சத்தின் ஓர் அம்சத்தினால் உண்டானவர்கள். கிருஷ்ணாவதாரமோ என்றால் ஷாட்குண்ய பரிபூர்ணனான ஞான சக்தி பல ஐஸ்வர்ய வீரிய தேஜஸுக்கள் என்கின்ற ஆறு குணங்களும் நிறைந்திருக்கின்ற அனிருத்த பகவானுடைய பூர்ண அவதாரமே. இந்த அவதாரங்கள் எல்லாம் யுகந்தோறும் அசுராதிகளால் வியாகுலம் செய்யப்பட்ட லோகத்திற்கு சுகம் கொடுப்பதற்காகவே. இங்ஙனம் பகவான் யுகந்தோறும் அவதாரம் செய்வது அசுரர்களால் நலிவுண் உலகத்தை வாழ்விக்கின்றான். எவனேனும் ஒரு மனிதன் பகவானுடைய இந்த அவதார ரகசியத்தை காலையும் மாலையும் மனம் ஊக்கமுற்று பக்தியுடன் கீர்த்தனஞ்செய்வானாயின் துக்க சமூகத்திலின்று விடுபடுவான். சமஸ்த துக்கங்களுக்கும் இடமான சம்சாரத்திலிருந்து விடுபடுவான். பகவானுடைய ஜன்மம் ஜீவனுடைய ஜன்மத்தை போல் கர்மத்தினால் வந்தது அன்று, அவனுடைய சங்கல்பத்தினால் உண்டானது. ஞான ஸ்வரூபனும் உருவம் அற்றவனும் ஆகிய பகவானுடைய மாயை என்கிற பிரகிருதியின் குண பரிணாம ரூபங்களான மகத் முதலிய தத்துவங்களால் ஆதாரமாயிருக்கின்ற தன்னிடத்தில் நிர்மிக்கப்பட்ட இந்த ஜெகத்தெல்லாம் பகவானுடைய உருவமே.
உலகத்தில் உள்ள தேவ மனுஷ்யாதி உருவங்கள் எல்லாம் பகவானுடைய உருவங்களேயாயிருக்க ஜீவாத்மாக்கள் நான் தேவன், நான் மனுஷ்யன் என்று நினைப்பது பிரமமே. ஆகாயத்தின் உண்மையை அறியாதவர்கள் மேக சமூகங்களை ஆகாயத்தில் ஏறிடுகின்றார்கள். காற்றின் உண்மை தெரியாதவர் பூமியின் தூளை காற்றில் ஏறிடுகின்றார்கள். இங்ஙனமே ஜீவாத்மாவின் உண்மையை அறியாதவர்கள் திரஷ்டாவான ஜீவனை திருஷ்யமென்றும் பிரமிக்கின்றார்கள். திருஷ்யமாவது கண்ணால் காணத்தகுந்த வஸ்து. திருஷ்டாவானவன் காண்பவன். ஜீவாத்மாவுக்கு உருவமில்லை, ஞானமே அவனுக்கு ஸ்வரூபம். ஆகையால் அவன் கண்ணால் காண தகுந்தவன் அன்று. அதனால் அவன் திரஷ்டா எனப்படுவான். கண்ணால் கண்டு அறியக்கூடிய தேவ மனுஷ்யாதி சரீரங்களே திருஷ்யமே எனப்படும். ஜீவாத்மாவின் உண்மையை அறியாதவர் தேவாதி சரீரங்களையே ஆத்மாவாக பிரமித்து ஆத்மாவை திருஷ்யம் என்று பிரமிக்கின்றார்கள். ஆகையால் தேவாதி சரீரங்கள் ஜீவஸ்வரூபம் ஆக மாட்டா. தேவாதி சரீரத்தை அதற்கு அபிமானியான ஜீவன் தரிக்கின்றான். அதனால் அந்த தேவாதி சரீரம் அந்தந்த அபிமானி ஜீவனுக்கு உருவமே. ஆயினும் பரம புருஷனே அந்த ஜீவனுக்கும் உள்ளே இருந்து அந்தந்த ஜீவராசிகளையும் தேவாதி சரீரங்களையும் தரிக்கின்றான். ஆகையால் அந்த ஜீவாத்மாக்களும் தேவாதி சரீரங்களும் பரமாத்மாவின் உருவங்களே. தேகத்தையும் ஆத்மாவையும் பரமபுருஷனே தரிக்கின்றான் என்கிற ஞானம் பிரம்மமன்று. பிரகிருதியும் புருஷனும் பரமாத்ம ஸ்வரூபன் என்றும் பிரகிருதியே ஆத்மா என்றும் தான் சுதந்திரன் என்றும் பிரகிருதியை ஜீவாத்மாவே தரிக்கின்றான் என்றும் உண்டாகிற இந்த நினைவுகள் அஞ்ஞானத்தில் உண்டாகின்றன.
ஜீவன் திருஷ்யன் என்றாகில் அவன் ஸ்வரூபம் என்ன என்கின்றீர்களோ? சேதனா சேதன ரூபமான இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் அந்த ஜீவன் விலட்சணமாயிருக்கும் தத்துவம். அந்த ஜீவனை வெளி இந்திரியங்களால் காண முடியாது. அந்த ஜீவன் காண்பதற்கும் கேட்பதற்கும் உரியது அல்லாத வஸ்து. பலவாறு பிரிவுண்ட குணங்களால் ஸ்தூலமாகும் தன்மையுடைய வஸ்து அல்ல. பிரகிருதி என்றோ காரண தசையில் சூக்ஷ்மமாயிருந்து சாரிய தசையில் பலவாறு பிரிவுண்ட சத்வாதி குணங்களால் ஸ்தூலமாகும். இந்த ஜீவன் அத்தகையன் அல்லன். அது பற்றியே காண்பதற்கும் கேட்பதற்கும் உரியதல்லாத வஸ்து. காண்பதற்கு உரியது காரிய தசையை அடைந்து ஸ்தூலமாயிருக்கின்ற அச்சேதனமான பிரகிருதி. கேட்பதற்கு உரியது காரண தசையை அடைந்து சூக்ஷ்மமாயிருக்கின்ற அச்சேதனமான பிரகிருதி. இவ்விருவகைப்பட்ட அச்சேதனத்தை காட்டிலும் ஜீவன் வேறுபட்டிருப்பான். இத்தகைய வஸ்து தான் ஜீவன். இவன் பிரகிருதி சம்பந்தத்தினால் அடிக்கடி பிறப்பதும் சாவதுமாய் இருப்பவன். ஆனால் பிரகிருதி சம்பந்தத்தினால் விளையும் பிறத்தல் முதலிய துக்கங்களுக்கு இடமான சம்சாரத்தை எந்த உபாயத்தினால் கடக்கலாம்? சம்சாரத்தை கடந்த ஜீவாத்மாவின் ஸ்வரூபம் எத்தகையது என்கிறீர்களோ? பிறத்தலும் சாதலும் ஆகிய இவை அச்சேதனமான பிரகிருதியின் தர்மங்களே. இவற்றை அஞ்ஞானத்தினால் ஜீவாத்மாவினிடத்தில் ஏறிடுகின்றார்கள். தன்னை சரீரமாக உடைய பரமாத்மாவை பற்றின நல்லறிவினால் அந்த பிறத்தலும் சாதலும் தீருகின்றன. இங்ஙனம் உண்மையான ஞானத்தினால் பிறத்தல் சாதலாகிய பிரகிருதி சம்பந்தத்தினால் வரும் தோஷங்கள் தொலையப்பெற்று விளங்கும். ஞான ஸ்வரூபனான ஜீவாத்மாவின் ஸ்வரூபம் பிரம்மம் எனப்படும். பிரகிருதி சம்பந்தம் தீரப்பெற்று அளவின்றி மலரும்.
ஞான குணம் உடையவனாகையால் ஞான ஸ்வரூபனான ஜீவாத்மாவை பிரம்மம் என்கிறார்கள். மகத் தத்துவம் முதலிய காரியங்களின் மூலமாய் பரவி நிற்கின்ற இம்மாயையும் அதன் சம்பந்தத்தினால் தேகாத்மாபிமானம் முதலிய அஞ்ஞானமும் எப்பொழுது தீருமோ அப்பொழுதுதான் பரமாத்ம பிராப்தியால் வெளி தோற்றுவதும் தனக்கு இயற்கையாகவே உண்டாகி இருப்பதுமான மகிமையை பெற்று அபகத பாப்மத்துவம் பாபம் அற்று இருக்கை முதலிய எட்டு குணங்கள் தோன்றப் பெறுகையால் மகாத்மியம் பெற்று பரபிரம்மத்தை அனுபவிப்பனாகி வைகுண்ட வாசிகளால் புகழப்பெற்று வாழ்வான் என்று ஆத்மஸ்வரூபத்தின் உண்மையை அறிந்தவர் கருதுகின்றார்கள். பாபமற்றிருக்கை முதலிய எட்டு குணங்களும் தோற்றப் பெறுகையால் மகிமையானது பிரகிருதி சம்பந்தத்தினால் மறைந்திருக்கின்றது. இந்த பிரகிருதி சம்பந்தம் நீங்கின உடனே அந்த குணங்கள் வெளித்தோன்றுகின்றன. ஆகையால் அவை ஸ்வபாவ சித்தங்களே. பரமபுருஷனை ஜீவனைப் போல் இங்ஙனம் கர்மத்தினால் ஜன்மவிப்பவன் அல்லன். புண்ணிய பாப ரூபமான கர்மங்கள் உடையவனும் அல்லன். அவன் சமஸ்த பிராணிகளுடைய ஹிருதய கமலத்தின் இடையில் இருந்து அந்த பிராணிகளை நியமித்துக் கொண்டிருப்பான். இத்தகைய பரமபுருஷனுக்கு இங்ஙனம் கீழ் சொல்லப்பட்ட ஜென்மங்களையும் செயல்களையும் ஞான அதிகாரனான பெரியோர்கள் வேத ரகசியங்கள் என்று வர்ணிக்கின்றார்கள். அந்த பகவான் வீணாகாத லீலைகள் உடையவன். சேதனர்களும் அச்சேதனங்களுமான இந்த ஜகத்தை எல்லாம் படைப்பவனும் பாதுகாப்பவனும் சம்ஹரிப்பவனும் அவனே. அவன் இந்த உலகத்தில் பற்று உடையவன் அல்லன். அவன் இந்த உலகத்தை படைப்பது முதலியவை எல்லாம் லீலைக்காகவே, விளையாட்டிற்காகவே. அவன் ஜீவனை போல் ஜன்மாந்திர வாசனையின்படி புத்தி செல்லப்பெற்று சுக துக்காதிகளை கொடுக்கும்படியான கர்மங்களை செய்பவன் அல்லன். ஜீவனை போல் பலவகை இடையூறுகளால் செயல் தடைபட பெறாமல் நினைத்ததை எல்லாம் தடை ஒன்றும் இல்லாமல் நிறைவேற்றும் தன்மை உடையவன். மேலும் தொடரும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.